ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு ஹீரோ ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டர் அக்ஷய். ஸோ வந்து குக் வித் கோமாளி சீசன் 5ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ ஜீலேருந்து விஜய்க்கு வரும்போதே நமக்கு ஒரு டவுட் இருந்திருக்கும், என்னப்பா இவர் அங்கிருந்துட்டு இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், இப்போ வந்து அவருடைய சீரியல் வந்து குவிட் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனே கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு கிடையாதாமா, ஏன்னா இப்போதைக்கு அவருடைய ரீப்ளேஸ்மெண்ட் பர்சன்ஸ் யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்றதால இன்னும் கொஞ்ச நாள் அவருடைய ஷூட் கண்டினியூ பண்ணுவார் ஜீல. ஸோ அதுக்கப்புறமா அவருடைய சீரியல் வந்து குவிட் பண்ணிடுவாரு அப்படின்ற மாதிரி வந்து அப்டேட்ஸ் இருக்கு. ஸோ இப்போ அவர் ஒருவேளை அங்கே குவிட் பண்றாரு அப்படின்ற பட்சத்தில் ரீப்ளேஸ்மெண்ட் யார் அப்படின்னா நம்மளுடைய புவி இருக்கார் இல்லையா, ஸோ அவரை தான் பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச புவி கமிட் ஆவாரான்னு தெரியல. ஏன்னா வந்து ஒரு நடுவில் வந்த சீரியல் ஸ்டார்டிங்லேயே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டா கூட ஓகே, இப்போ நடுவில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்றதா அப்படின்ற ஒரு இருக்கு. ஏன்னா அவருக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன் பேஸ் இருக்காங்க. தொடர்ந்து இது ஒரு மூணாவது சீரியலாக நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அவர் ரீப்ளேஸ் ஆகிட்டே இருக்காரு. ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரியா இருக்கட்டும், வித்யா நம்பர் 1ஆ இருக்கட்டும், அது தொடர்ந்து இந்த சீரியலாக இருக்கட்டும். ஸோ தொடர்ந்து 3 சீரியல்ஸ் ரீப்ளேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருமே கொஞ்சம் கஷ்டப்படுவார். நியூ சீரியல்ஸ் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். பட் என்ன பண்றாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இவர் கண்டிப்பாக வந்துட்டு இன்னும் கொஞ்ச நாள்ல குவிட் பண்ணிடுவாரு. ஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டை வேற யாரை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அஃபிஷியலான ஒரு அப்டேட் தான். அதை தொடர்ந்து இன்னொரு சீரியல் கிளைமேக்ஸ் நோக்கி போகுது. எஸ், சீதாராமம் சீரியல். எஸ், இந்த சீரியலுடைய கிளைமேக்ஸ் வந்து இந்த வீக் டெலிகாஸ்ட் ஆக போகுது இல்லையா. ஸோ நேற்று வந்து செட்ஸ்ல இருந்து நிறைய பேர் வந்து லாஸ்ட் டே பிக்சர்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல நம்மளுடைய ரேஷ்மா பசுபுலேட்டி இருக்காங்க இல்லையா, ஸோ நம்மளுடைய பாக்யலட்சுமி கூட இருக்காங்க இல்லையா, ராதிகா. ஸோ அவங்க வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, மிஸ் பண்ணுவோம் டீமை, பட் கடைசி வரைக்கும் கதையே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. எஸ், சீதாராமம் சீரியலுடைய ஸ்டோரி வந்து கடைசி வரைக்கும் ஒரு ஃபைனலைஸே இல்லாமல் ஸோ ஒரு மாதிரி தான் ட்ராக் பண்ணி கொண்டு போய் முடிச்சாங்க. ஸோ எனிவே thanks for வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்க்கு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஸ்டோரி வந்து ஒரு டிஃபைன்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்டோரி மூவ் பண்ணிருக்கலாம். பட் அந்த சீரியல் வந்து கொஞ்சம் நடுவில் சொதப்பிட்டாங்கன்னு சொல்லுவேன். 7:30 கிட்டத்தட்ட ER பீட் பண்ணி செகண்ட் ஸ்லாட் லீடர்லாம் ஆனாங்க. பட் என்னவோ தெரியல, நடுவில் டைம் சேஞ்ச்லாம் பண்ணி ஸோ ரொம்பவே சொதப்பி இப்போ சீரியலே வந்து எண்ட் ஆகுது அப்படின்ற மாதிரி அப்டேட் இருக்கு. ஸோ சீசன் 2 வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எஸ், நான் வந்துட்டு ரேஷ்மாட்ட கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சீசன் 2ல இல்லப்பா, சீசன் 1ஓட முடிச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஒரு சைடு ஹீரோ சைட்ல இருந்தெல்லாம் கேட்கும்போது சீசன் 2வும் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு போல. ஸோ என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வர வரைக்கும். ஸோ எனவே நம்ம வெயிட் பண்ணி பார்த்து நமக்கு அப்டேட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதா. ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீக் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.